ஒரு ஊர்ல யாழினின்னு ஒரு குட்டி பாப்பா இருந்தா. அந்த குட்டி பாப்பாவோட வீட்டுல ஒரு பெரிய தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல எல்லா வகையான பழங்களும் இருந்தாங்க. அங்க உள்ள பழங்கள் எல்லாருமே அந்த தோட்டத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பழங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க, நமக்குள்ள ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கணும்னு. அப்போதான் மாம்பழம் சொல்லுச்சு, அப்போ ஒண்ணு பண்ணுவோம், நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரா போய் நம்ம கிட்ட இருக்கிற நன்மைகளை எல்லாத்தையும் சொல்லுவோம். அதுக்கப்புறமா அதுல யாரு சிறந்தவங்கன்னு முடிவெடுத்து அவங்கள ராஜாவா ஆக்கிரலான்னு சொல்லுச்சு. மத்த பழங்களுக்கும் அது நல்ல யோசனையா இருந்துச்சு. உடனே எல்லா பழங்களும் அதுக்கு சரின்னு சொல்லி தயாரானாங்க. எல்லா பழங்களும் சேர்ந்து தங்களுக்காக ஒரு மேடைய தயார் பண்ணாங்க. முதல்ல ஆப்பிள் போய் தன்னோட நன்மை எல்லாத்தையும் சொல்லுச்சு. நான் தான் ஆப்பிள், என்கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற விட்டமின் சி இருக்கு. அது மட்டும் இல்லாம பெக்டின் அப்படிங்கிற கரையக்கூடிய நார் சத்து அதிகம் இருக்கு. அதனால உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சிரும். அது மட்டும் இல்ல, எடையை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். எலும்பு பலவீனமானவங்களுக்கும் நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இந்த மாதிரி என்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து என்ன ராஜாவாக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரைய முடிச்சுது. மத்த பழங்கள் எல்லாரும் இதை கேட்டு கைத்தட்டி பாராட்டினாங்க. அடுத்ததா ஆரஞ்சு பழம் போய் தன்னோட நல்லதை எல்லாத்தையும் சொல்லுச்சு. நான் தான் ஆரஞ்சு. வலுவான எலும்பு அப்புறம் பற்கள் உருவாகணும்னா அதுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். முக்கியமா என்கிட்ட விட்டமின் சி ரொம்ப அதிக அளவுல இருக்கு. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். அதே மாதிரி ஆரோக்கியமான உடல் திசுக்களை ஊக்குவிக்கிறதுல நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் என்கிட்ட இருக்கு. அதனால என்ன ராஜாவா ஆக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரைய முடிச்சது ஆரஞ்சு. மத்த பழங்கள் எல்லாரும் இத கேட்டு கைத்தட்டி பாராட்டினாங்க. அடுத்ததா மாம்பழம் போய் தன்னோட நன்மையெல்லாம் சொல்லுச்சு. நான் தான் மாம்பழம். ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுல நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இன்சுலின் நிலை சீராக வைக்கிறதுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். நல்ல கண் பார்வையை ஊக்குவிக்கிறது என்னோட வேலை. விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் இ ஏராளமா என்கிட்ட இருக்கு. இது போக விட்டமின் சியும் நார்ச்சத்தும் கூட என்கிட்ட அதிகமா இருக்கு. எல்டிஎல் கொழுப்பு நிலையை குறைக்கிறதுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் என்கிட்டயும் இருக்கு. அதனால என்ன நீங்க ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரையை முடிச்சது மாம்பழம். மத்த பழங்கள் எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க. அடுத்ததா திராட்சை பழம் போய் தன்னோட நன்மையை பத்தி பேச ஆரம்பிச்சது. நான் தான் திராட்சை பழம். ஆரஞ்சு, எலுமிச்சை, சாத்துக்குடி இந்த பழங்கள் போல நானும் சிட்ரஸ் குடும்ப வகையை சேர்ந்தவன் தான். ஆனா அவங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்கள போல நான் ரொம்ப புளிக்காம என்கிட்ட இனிப்பு சுவையும் இருக்கும். அதனால என்னை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் திராட்சை, பச்சை திராட்சை, சிவப்பு திராட்சைன்னு என்கிட்ட பல வகை இருக்கு. குடல் புண்ண ஆற்ற சக்தி என்கிட்ட இருக்கு. யாராவது களைப்பா இருந்தா அவங்களோட களைப்பை போக்கி நல்ல உறக்கத்தை கொடுக்கிற சக்தி என்கிட்ட இருக்கு. அஜீரணம், பசியின்மைக்கு நான் ரொம்ப சிறந்த மருந்து. அதனால எல்லாரும் என்ன ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரைய முடிச்சுது. மற்ற பழங்கள் எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க. அடுத்ததா தர்பூசணி பழம் தன்னோட நன்மையை பத்தி பேச வந்துச்சு. நான் தான் தர்பூசணி. நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்கப்படுத்துறதுல நான் ரொம்ப உதவியா இருப்பேன். உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுலயும் நான் ரொம்ப உதவியா இருப்பேன். முக்கியமா கோடை காலங்கள்ல நான் ரொம்ப உதவியா இருப்பேன். ஏன்னா என்கிட்ட அதிகமான நீர் சத்து இருக்கு. அதனால உடல்ல நீர் சத்து குறையாம இருக்கிறதுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கு என்கிட்ட. அதனால எல்லாரும் சேர்ந்து என்ன ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதோட உரைய முடிச்சது தர்பூசணி பழம். மற்ற பழங்கள் எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க. அடுத்ததா மாதுளை பழம் தன்னோட நன்மையை பத்தி பேச வந்துச்சு. நான் தான் மாதுளை. கர்ப்ப காலத்துல தாய் மற்றும் குழந்தை ரெண்டு பேருக்குமே நான் ரொம்ப சிறந்த உணவு. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தி என்கிட்ட நிறைய இருக்கு. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல நான் ரொம்ப உதவியா இருப்பேன். பல் சுகாதாரத்தை நான் ரொம்ப பராமரிப்பேன். எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ரொம்ப உதவியா இருப்பேன். இந்த மாதிரி என்கிட்டயும் எல்லார போல நிறைய நன்மைகள் இருக்கு. அதனால என்ன ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரைய முடிச்சது மாதுளை. கடைசியா வாழைப்பழம் தன்னோட நன்மையை பத்தி பேச வந்துச்சு. நான் தான் வாழைப்பழம். யாராவது சோர்வா இருந்தாங்கன்னா அதை சரி செய்யறதுக்கு நான் பெரிய உதவியா இருப்பேன். அது மட்டும் இல்லாம என்கிட்ட vitamin B, vitamin C, carbohydrate, omega three இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை தரும். இதே மாதிரி என்கிட்டயும் நிறைய நன்மைகள் இருக்கு. அதனால என்ன ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உரையை முடிச்சது வாழைப்பழம். எல்லா பழங்களும் தங்களோட நன்மையை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லா பழங்களும் யார ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னு யோசனை பண்ணாங்க. ஆனா எல்லாரும் ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. எல்லார்கிட்டயும் நன்மை இருக்கு, யார ராஜாவா தேர்ந்தெடுக்கன்னு ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க. அப்போதான் மாம்பழத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நாம ஏன் நம்மளோட தோழி யாழினி கிட்ட உதவி கேட்க கூடாதுன்னு சொல்லுச்சு. உடனே மத்த பழங்கள் எல்லாரும் ஆமா ஆமா, இப்போ யாழினி வரக்கூடிய நேரமாச்சு, அதனால நம்ம யாழினி கிட்டேயே உதவி கேட்கலான்னு சொன்னாங்க. அங்க இருந்து யாழினி நடந்து தோட்டத்துக்கு வந்தா. உடனே எல்லா பழங்களும் போய் அவகிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. யாழினி எல்லாத்தையும் பொறுமையா கேட்டா.
கொஞ்ச நேரம் யாழினி பாப்பா யோசிச்சா. அதுக்கப்புறமா சொன்னா, எங்க அம்மா சொல்லுவாங்க, எல்லா காய்கறிகளும் எல்லா பழங்களும் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை தருது. அப்படி பார்த்தா உங்க எல்லார்கிட்டயும் பல நன்மைகள் இருக்கு. நீங்க எல்லாரும் எங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நிறைய தரீங்க. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் ராஜாதான்னு சொன்னா. இதை கேட்ட எல்லா பழங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் யாழினி பாப்பாவை பாராட்ட ஆரம்பிச்சாங்க. யாழினிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா யாழினி அந்த தோட்டத்துல இருந்து நிறைய பழங்களை எடுத்துட்டு வீட்டுக்கு போனா.